Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட இன்னைக்கு இந்த டாபிக் பத்தி பேசுறதுக்கு ஷாம் சார் வந்து இணைஞ்சிருக்காங்க. சார், ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி ஹோப்ஃபுல்லா இருக்கு அந்த ஸ்குவாடை பத்தி?
சந்தோஷ், கிட்டத்தட்ட வந்து நம்ம சாம்பியன்ஸ் ட்ராபி பார்த்தோம் பார்த்தீங்களா? ஒரு ஸ்குவாடு வந்து நம்ம என்னப்பா இப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி நம்ம நினைச்சோம். பட் ஆனா அந்த ஸ்குவாடை வச்சு ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த ஸ்குவாடையும் எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. பர்ஃபெக்டா அந்த கண்டிஷன்ல கப்படிச்சுட்டு வர டீமா தான் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. பட் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே வந்து நம்ம மாதிரி ஒரு கண்ட்ரியில இருக்கிற அந்த டேலண்ட் பூலுக்கு வந்து நீங்க வந்து ஒரு டீம்ல 3-4 டீம் கூட அட் டைம் ஆடலாம்னு வந்து ஹர்திக் பாண்டியா எப்பயோ ஒரு தடவை சொன்னாரு. அந்த மாதிரி இவர் வந்திருக்கலாம், இவங்க மிஸ் ஆனது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டிஸ்கஷன் பாயிண்டா தான் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து பேச வந்திருக்கோம் சந்தோஷ்.
சார், இப்போ ஸ்ரேயாஸை வந்து வாண்டடா ஒமிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து போகுது. ஏன்னா இப்போ ஈவன் வந்து அவருக்கு வந்து ஆரம்பத்துல வைக்கப்பட்டது என்னன்னா, இவர் வந்து டொமஸ்டிக் எதுவுமே பிளே பண்ணல, ஸோ கான்ட்ராக்ட் லிஸ்ட்லேருந்து வந்து இவரை வெளில தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போச்சு.
ஆமா,
பட் ஆனா அவர் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றத்தையுமே வந்து அவருக்கு தடையா இருந்தது எல்லாத்தையுமே உடச்சிட்டு வந்தார். பட் இருந்தும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலங்கிறது வந்து ஒரு மாஸ் மீடியத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
பட் நீங்க வந்து இப்படி பாக்குறீங்க சந்தோஷ். நான் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை ஒரு 3 ஃபார்மேட் ஆடக்கூடிய அந்த பிளேயரை நீங்க ஒரு ஃபார்மேட் குள்ள அடைச்சு வைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மீன்வைல் ஒரு ஃபார்மேட்ல ஸ்ட்ராங்கா இருந்த சுப்மன் கில்ல 3 ஃபார்மேட்லயும் வந்து புஷ் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸ்ரேயாஸ் சுப்மன் கில் 2 பேரும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு சமகாலம் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் ஒரு ஹைப்டு வார்த்தை. ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயரோட ஐபிஎல் டெபியூன்னு பாத்தீங்கன்னா மச் ஏர்லியர் தேன் உங்களுக்கு சுப்மன் கில். அண்ட் சுப்மன் கில் ஒரு அண்டர் 19 அந்த ஒரு சக்சஸ்க்கு அப்புறம் உள்ள வராரு. அவர் டைம்லயே அவர் கூட ஹைப்பான பிருத்விஷா அங்கெல்லாம் இருக்கிறாங்க. வேற shreyas iyer அப்படி கிடையவே கிடையாது. மும்பை எப்பவுமே வந்து ஒரு கான்ஸ்டன்டா வந்து இந்த பேட்ஸ்மேன்ஸை ப்ரொடியூஸ் பண்ற ஒரு ஹப். இந்தியால மும்பை வந்து பேட்ஸ்மேன்ஸோட ஹப். உங்களுக்கு கவாஸ்கர், வெங்சர்க்கார், டெண்டுல்கர், ரோஹித் சர்மா காலத்துக்கு அப்புறம் அந்த லெகசி எடுத்துட்டு போறதுக்கு அப்படின்னு பார்க்க வரும்போது then they came Suryakumar Yadav, Shreyas Iyer, Prithvi Shaw அப்படிங்கிற மாதிரி இப்ப யசஸ்வி ஜெய்ஸ்வால் உட்பட அந்த பற்றையே வந்திருக்காங்க.
ஒரு பற்றையே
ஸோ அப்படிப்பட்ட இடத்துல அங்க வரும்போது shreyas iyer வந்து பியூட்டிஃபுல் பிளேயர் ஆஃப் ஸ்பின். செமையா வந்து இப்போ நம்ம போன வீடியோல பேசுறோம், பேட்டிங்னா வந்து விராட் இல்ல ரோஹித், அது கூட வந்து கோலிங்கிற மாதிரி வந்து மிஸ்டர் ஆச்சு. விராட் அண்ட் ரோஹித் அப்படிங்கிற தாண்டி ஒரு யங்ஸ்டர் வந்து அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஒரு முன்னேற்றம் காமிச்சாருன்னா இவருக்கும் கேஎல் ராகுலுக்கும் அந்த ஒரு போட்டி வந்து ஒரு சின்னதா அந்த ஒரு இருந்துகிட்டே இருந்துச்சு ஸ்பின் விளையாடுறதுல பொறுத்து. அண்ட் ஸ்பின்னை வந்து shreyas iyer அட்டாக் பண்ற மாதிரி வந்து வேற யாரும் அட்டாக் பண்ண முடியாது. நல்ல எக்ஸாம்பிள், போன வேர்ல்டு கப் நம்ம ஹோம்ல நடந்த 2023 வேர்ல்டு கப்ல shreyas iyer ஒரு லீடிங் ஸ்கோரர், கிட்டத்தட்ட 400+ ரன்ஸ் வந்து அடிச்ச ஸ்கோரர். ஃபைனல்ஸ்ல எல்லாரும் ரோஹித் சர்மா விக்கெட் வந்து டேர்னிங் பண்ணாங்க. அவரோட விக்கெட் தான் அங்க மிகப்பெரிய ஒரு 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 அந்த ஒரு நங்கூரத்தை அப்படி சும்மா ஜஸ்ட் அப்படி காம்பினேஷன் வச்சு போடு. அப்படிப்பட்ட கான்ட்ரிபியூஷன் அந்த பிளேயர் பங்களாதேஷ்ல ஒரு அருமையான ஒரு டெஸ்ட்டை வந்து ஃபைட் பண்ணி வந்து ஜெயிக்க வச்சிருப்பாரு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இப்ப இருக்கிற அந்த கோச்சிங் ஸ்டாஃபுக்கு அந்த அவருக்கும் அந்த ஒரு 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 பிரச்சனையா இல்ல வந்து The star versus the player அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு டிலமாவும் தெரியல. தொடர்ச்சியா வந்து அவர் ஒண்ணு ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. கேகேஆருக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு அவங்க வந்து கப்படிக்கிறாங்க ஐபிஎல்ல. அதுக்கு அவரோட கேப்டன்சி முக்கியமாச்சு. ஆனா அவரோட கேப்டன்சியை தாண்டி இவர் கோச்சிங்னால இப்படி ஆச்சு, ஆமா இவர் இப்படி பண்ணதுனால ஆச்சு, இவர் வந்ததுனால வந்துச்சு அப்படின்னு ஆச்சு.
கோச்சிங்.
ஓகே, அவர் அதுக்கு இவர் அதுக்கப்புறமும் அவர் இருந்தாரு, கப்படிச்சாங்களான்னா கிடையாது. இல்ல அவருக்கு முன்னாடியே அவங்க இருந்தாங்க, அடிச்சாங்களான்னா கிடையாது. இங்க you need ஒரு கோச்சோ இல்ல வந்து அனலிஸ்டோ 1000 பேசலாம், டக் அவுட்லயும் வந்து உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் 1000 பேசலாம். ஆனா அத உள்ள வந்து மார்ஷல் பண்ணி கொண்டு போறது ஒரு கேப்டனோட வேலை. இப்போ அங்கிருந்து வர கம்யூனிகேஷனை கரெக்டா வாங்கி அந்த கம்யூனிகேஷனை மிச்சம் இருக்கிற 10 பேருக்கும் எக்ஸிக்யூட்டிவ்லா மாத்தி, சப்போஸ் அவங்க சொன்ன அந்த பிளான் ஏதாவது மிஸ் அதாவது ஆகுது, ஒரு மிஸ்கால்குலேஷன் ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பி பிளான் சி கொண்டு வந்து அதை டிப்ளாய் பண்ணி கொண்டு வர்றது தான் வந்து ஒரு கேப்டனோட வேலை. இது நல்லா உங்களுக்கு வந்து 2024 IPL ஒரு மேட்ச் அங்க ஆர்சிபி வர்சஸ் KKR match அங்க வந்து நடக்கும். கரண் சர்மாலாம் 6-4 அடிச்சுட்டு போயிருப்பாரு. கம்பீர் என்ன வேணா காட்டலாம், சந்திரகாந்த் என்ன வேணா அங்க இருந்து டக் அவுட்ல இருந்து சொல்லலாம், நம்பர்ஸ் காட்டலாம், எல்லாம் காட்டலாம். ஆனா கிரவுண்ட்ல உள்ள ஃபீல்ட்ல shreyas iyer கூலா இருந்து உங்களுக்கு மிச்சல் ஸ்டார்க்கை பேக் பண்ணி அந்த பக்கம் கொஞ்சம் ஐடியா கொடுத்து பண்ணதுனால தான் அந்த மேட்ச் ஜெயிச்சாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அந்த ஒரு சீசன்ல இந்த ஒரு மேட்ச் நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சும்மா காட்டுறேன். ஸோ கேப்டன்ஸ் ரோல் வந்து உங்களுக்கு தவிர்க்க முடியாத ரோல். அந்த கேப்டனுக்கு பெருசா ஒரு விஷயம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதை மட்டும் நீங்க வந்து இப்போ பைபாஸ் பண்ணி வந்து கான்ட்ராக்டை தூக்குனீங்க. மிச்சம் எல்லாத்துலயும் அவர் அடிச்சார்ல, கப் அடிச்சார்ல, விஜய் ஹசாரே ஒண்ணு அடிச்சாச்சு, உங்களுக்கு வந்து ரஞ்சி டிராஃபியும் உள்ள போய் அடிச்சாச்சு. எல்லாத்துலயும் வந்து மும்பை வந்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த மேட டொமஸ்டிக்ல ஒரு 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 லைன் அப் ஆஃப் டிராஃபிஸ் அடிச்சது யாருன்னா வந்து shreyas iyer captaincy obviously. தென் அதுக்கடுத்து இப்போ பஞ்சாப் வந்து கூட்டு போனாரு. பஞ்சாப் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த வருஷம் வந்து IPL final வந்துட்டாங்க. அதுலயும் ஒரு கேப்டன்சி ரோல் இருந்துச்சு, கேப்டன் லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்டா வந்து அடிச்சாரு. பும்ராவை வந்து அவ்வளவு அன்னைக்கு ஒரு அட்டாக் அடிச்சார் பாருங்க, அந்த எலிமினேட்டர் அவங்க மேட்ச்ல வந்து அடிச்சிருப்பாங்க, வேற லெவல். குவாலிஃபை டு அந்த எலிமினேட்டர் அந்த மேட்ச்ல வந்து மும்பை அடிச்சு காலி பண்ணாங்க, வேற லெவல். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆயிருதுன்னா, எங்க இவர் அடுத்த ஒரு ஸ்டாரா போயிருவாங்க, அந்த பிளேயர் வெர்சஸ் ஸ்டாருங்கிறதுல இவர் எங்க அந்த ஸ்டார் லீடா இருப்போம் அந்த ஒரு பயத்துல வந்து இன்னொருத்தரை வந்து அந்த ஒரு கொம்பு சீவி விடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்பவுமே நம்ம இந்தியன் கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் இங்க ஏன்னா இங்க ஒருத்தர் பி கண்டிப்பா இருக்கணும், அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாவோ இல்ல அப்படியே கொஞ்சம் வந்து இது இருக்கணும். அது விளையாட்டா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, அந்த டியோபொலி எப்பவுமே ஒரு லைக் பண்ற ஒரு ஆடியன்ஸ் வந்து நம்ம அந்த டியோபொலியை வந்து ஃபோர்ஸா கொண்டு வராங்கிற மாதிரி தோணுது. Nothing to disregard Shubman Gill. அவரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இளங்கன்றா இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸை லீட் பண்ணி இங்கிலாந்துல ஆல்மோஸ்ட் கவுண்டர் பஞ்ச் கொடுத்து வந்திருக்காரு. 5 டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்ல வந்து 2 ரன் அடிச்சு செமையா. ஏன்னா எல்லாருமே ரைட் ஆஃப் பண்ணாங்க இந்தியாவை. அதுவும் ரெண்டு வெட்டரன்ஸ் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி, இவங்க டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் ஒரு டீம் போகுது, ஒயிட் வாஷ் அப்படி இப்படின்னு பேசப்பட்ட போது 12 செஞ்சுரி அடிக்க வச்சு அங்க அவங்களே தண்ணி குடிக்க வச்சு, இப்போ அவங்களோட அந்த பவுண்டரிஸ் கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து மோஸ்ட் ஆஃப் பவுண்டரிஸ் அடிச்சோம், செஞ்சுரிஸ் நம்ம தான் அடிச்சோம், குரூஷியல் மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம தான் இருந்தோம். லார்ட்ஸ் டெஸ்ட் அந்த ஒரு மார்னிங் மட்டும் கொஞ்சம் அந்த 45 minutes of bad cricket நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம்னா 3-1 நம்ம ஜெயிச்சுட்டு வந்திருப்போம் இந்த உங்களுக்கு வந்து டூரை. ஸோ அவரோட அந்த ஒரு கேப்டன்சி ஸ்கில்லையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அண்ட் அவரும் much much same like skilled player like வந்து உங்களுக்கு shreyas iyer தான். பட் இந்த ஒரு கிளாஷை வந்து ஒரு ஃபோர்ஸ் தான் வந்து கொண்டு வராங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. பட் ஆனால் வந்து போர்டு வந்து என்ன இன்சைட் நியூஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, shreyas iyer நாங்கள் ஓடிஐ கேப்டனா பாக்குறோம், shreyas iyer நாங்கள் ஓடிஐ கேப்டனா பாக்குறோம், சுப்மன் கில்ல T20 and வந்து டெஸ்ட் கேப்டனா பாக்குறோம்.
ஆமா.
டெஸ்ட் கேப்டன் அவர் ஓரளவு ப்ரூவ் பண்ணிட்டாரு, பிரச்சனை இல்லை. பட் T20ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கிறிஸ்பா வந்து டக்கு டக்குன்னு டிசிஷன் எடுக்கணும். உங்களுக்கு வந்து ஏன் வந்து ஒரு தோனியை வந்து அவ்வளோ பெரிய ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் கிரிக்கெட்டர் இல்லை ரோஹித் சர்மா ஏன் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் எப்படி சொல்றோம்னா, அந்த T20 ஃபார்மேட்ல உங்களுக்கு ஒரு டிசிஷன் எடுக்கிறதோ அந்த டிசிஷன் திருப்பி வந்து பேக் ஃபயர் ஆகும்போது திருப்பி அது கவுண்டர் மெஷர் எடுக்கிறதுங்கிறது அந்த அந்த சான்ஸ் ரொம்ப கம்மி. இப்போ டெஸ்ட்னா உங்களுக்கு ஒரு செஷன் தப்பா போச்சுன்னா ஓகே அடுத்த செஷன் கம்பேக் பண்ணலாம்னு உங்களுக்கு டைம் இருக்கு. ஒரு செஷன் போனா சரி ஓகே லஞ்சில் பிடிக்கலாம், இல்லை லஞ்சில் டீல பிடிக்கலாம்னு சான்ஸ் இருக்கு. ஓடிஐலையும் உங்களுக்கு வந்து ஓகே அந்த எண்ட் சேஞ்ச் பண்ணும் போதோ இல்லை நியூ பால் வரும்போதோ பார்த்துக்கலாம், இல்லை இன்னும் ரெண்டு புது பாலர் கொண்டு வந்து பார்க்கலாம்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கு லாஞ்சவிட்டி இருக்கு. இங்க கேம் அந்த லாஞ்சவிட்டியே கிடையாது. ஒரு தப்புனா தப்பு, மிஸ்கால்குலேஷன் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு வந்து வந்து. ஸோ அப்படி இருக்கிறது அந்த ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் டிசிஷன் மேக்கிங்ல ஸ்ரேயாஸ் விட வந்து சுப்மன் கில் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டா, அவரோட அந்த ஐபிஎல் டீம் அவர் லீட் பண்ண வகையை பார்க்கும்போது பெருசா வந்து அவங்க வந்து பெருசா பண்ணல. குஜராத் டைட்டன்ஸ் ஹர்திக் பாண்டியா போனதுக்கு அப்புறமே வந்து ஒன்றும் பெருசா உள்ள வந்து வரவே இல்லையில உங்களுக்கு. ஹர்திக் பாண்டியா எக்ஸிட்க்கு அப்புறம் ஒன்றும்
லாஸ்ட் சீசன் ஓரளவுக்கு அந்த ஒரு இது இருந்துச்சு. அவங்க ஒரு டாப் டாப்
கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. பட் ஆனா வந்து அவங்க ஹர்திக் பாண்டியா எடுக்கிறாரு, டெபியூ சீசன்லயே வந்து கப்படிக்கிறாங்க, அடுத்த சீசன் ஃபைனலிஸ்ட் ஆனாங்க. அதுக்கப்புறம் குஜராத் டைட்டன்ஸ் அவர் இங்க மும்பை இந்தியன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த சக்சஸ் நம்மளால பார்க்க முடியலையே. ஏன் உங்களுக்கு வந்து அந்த ஒரு கேப்டன்சிங்கிறது மேட்டர் ஆகுதுல்ல உங்களுக்கு. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு பிரதர்லி ஆட்டிடியூட்ல எல்லாரும் புல் பண்றான் போறேன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட அவரோட சூப்பரான டீம் தான் வந்து எடுத்தாங்க. இத்தனைக்கும் சாய் சுதர்ஷன் சூப்பரா ஒரு பக்கத்துல கான்ஸ்டன்டா ரன்ஸ் அடிச்சிட்டு இருந்தாரு. பிரசித் கிருஷ்ணா உங்களுக்கு வந்து ஆசமா வந்து போலிங் போட்டுட்டு போயிட்டு இருந்தாரு. பட் இருந்தாலும் ஏன் வந்து அந்த ஒரு த்ரெட்னிங் ஃபேக்டரா நமக்கு இல்ல, நம்ம பார்க்கும்போது ஏன் ஒரு த்ரெட்னிங் ஃபேக்டரா இல்ல? ஸோ அந்த விஷயம் இருக்குல்ல. வேற உங்களுக்கு Shreyas Iyer completely new setup, எல்லாத்தையும் கலைச்சு போட்டு புதுசா வாங்குறாங்க. ஐபிஎல் ஆப்ஷன்லயே வந்து அவங்க தான் மோஸ்ட் பர்ஸோட ஒரு டீம் போறாங்க. ரிக்கி பாண்டிங் உள்ள வராரு. பாண்டிங் வந்து பண்டா ஐயரை சூஸ் பண்ணி உள்ள இறக்குறாங்க. Project Ponting almost pulled off தானே. உங்களுக்கு ஃபைனல்ஸ் அந்த ஒரு ரெண்டு பால் இல்ல மூணு பால் தப்பா வந்து ஹேசல்வுட் போடுதான் match gone that side. So இந்த விஷயத்துல வந்து எப்படி இவங்க செலக்டர்ஸ் வந்து போறாங்கன்னு தெரியல. எனக்கு ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் டிசிஷன் மேக்கிங்கும் சரி, இல்ல வந்து ஒரு டக்கு டக்குன்னு அந்த பிளேயர்ஸ்க்கு பெஸ்ட்டை வாங்குறதும் சரி, too early to say. But ஆனா வந்து Shreyas can fill in the shoes. Like எப்படி வந்து ஒரு சூரியகுமார் யாதவ் இப்போ ஃபில் பண்ணிட்டு இருக்காரு, எப்படி ரோஹித் சர்மாவோட டெம்ப்ளேட் எடுத்து அவர் ஃபாலோ பண்றாரு, அந்த மாதிரி சூரியகுமார் யாதவோட அப்படியே அந்த பேட்டனை சேம் மும்பைக்கரா வந்து இவர் எடுத்துட்டு போவாருங்கிறது தான் நான் வந்து பாக்குறேன். வேற அந்த விஷயம் கில்லு கிட்ட அப்படி பெருசா வந்து காட்டல. ஏன்னா அவரோட ஐபிஎல் டீமோட அந்த சக்சஸ் வந்து தெரியல. ஸோ ரெண்டு பேரும் நம்ம வந்து இந்தியா லீட் பண்ணதை வச்சு நம்ம வந்து பேரிட்டி கொண்டு முடியும். ஏன்னா இவர் இன்னும் அந்த சான்ஸே இவருக்கு கிடைக்கல. பட் அவரோட ஐபிஎல் டீம் வச்சு பார்க்கும்போது I would rate Shreyas Iyer a bit higher than Shubman Gill.
ரெண்டு பேரோட cricket டைம்லைன் எடுத்து வச்சு நம்ம பார்த்தோம்னாலே shreyas iyer நிறைய இடங்கள்ல வந்து மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ஒரு நிறைய ஒண்டர்ஸ் பண்ணியிருக்காரு. பட் கில் வந்து ட்ராக் ரெக்கார்டா நிறைய வச்சிருக்காரு. பட் அந்த ட்ராக் ரெக்கார்டு ஓனுக்கும் அவர் 10 மேட்ச் 10ல 1 அடிக்கிறாரு அப்படின்னா மீதி 9 மேட்ச் அவருக்கு வந்து நிறைய சான்சஸ் கொடுத்து கொடுத்து அவரை க்ரூம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கில்லோட ஸ்டார்டிங் பீரியட்ல இருந்தே அவர் நல்லா க்ரூம் பண்றதுக்கு இங்க மேனேஜ்மெண்ட் வந்து ஸ்டார்ட்ல இருந்து உதவுது. பட் ஸ்ரேயாஸ்க்கு வந்து அது தள்ளி தள்ளி போடுது.
சி, இது வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த ஒரு நம்ம கிரிக்கெட்டிங் எல்லாம் கேட்டீங்கன்னா இவர் ப்ரொடிஜியல் டேலண்ட், இவர் வந்து பயங்கரமான ப்ராடிஜி அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஃபோக்கஸ் பண்றாங்க. ஓகே, ஒரு ப்ரொடிஜியல் டேலண்ட் அங்க இருக்கலாம். பட் இங்க ஒருத்தன் வந்து putting in the hard work, putting in உங்களுக்கு பேர் என்ன எஃபர்ட்டை போட்டு டைம் அண்ட் அகைன் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கானே, அவனுக்கு அந்த என்ன இது கொடுக்குறீங்கன்னு கேட்டா இல்ல அவருக்கு அந்த டைம் வரும். இப்போ செலக்டரோட பதிலே பாருங்க. இப்போ நாங்க வந்து யார் இடத்துல நாங்க வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உங்களுக்கு இப்போ இந்த போஸ்ட் நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஃபார்ம் ஆன T20 team பாருங்க. உங்களுக்கு வந்து Abhishek Sharma set, opening left hander set. Then கூட வந்து ஆடுறதுக்கு சஞ்சு சாம்சன் செட். சஞ்சு சாம்சனை விட ட்ராக் ரெக்கார்ட் T20Iல ஸ்ரேயாஸ் ஐயருக்கான கண்டிப்பா கிடையாது. சஞ்சு சாம்சனுக்கும் வந்து பெருசா வந்து அவர் ஹிட் அண்ட் மிஸ்ஸா தான் போயிட்டு போயிட்டு வந்தார். பட் கன்சிஸ்டன்டா is been given a long run. So இப்போ அவர் வந்து உள்ள வந்து ஓப்பனர் செட் ஆயிட்டாரு. சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் தவிர வேற எங்கேயும் ஆட வைக்க முடியாது. ஸோ சஞ்சு ஓப்பனாக தான் ஆடி ஆகணும். இப்போ கில்ல கொண்டு வரீங்கன்னா கில்ல நீங்க எங்க வேணா கில் ஓப்பனாக தான் ஆடி ஆகணும். ஒன் டவுன் ஆட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒன் டவுன் உங்களுக்கு வந்து திலக் வர்மா இருக்காரு, தென் டூ டவுன்ல வந்து சூரியகுமார் யாதவ் இருக்காரு. Who are அந்த இடத்துல specialist. Tilak Varma number 2 ranked batter. So இங்க இவரோட அந்த ஃபோர்ஸ்ஃபுல் இன்க்ளூஷனால அங்க ஒரு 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 டிஸ்ரப்ஷன் ஆகுதுல, ஒரு தேவையில்லாம ஒரு டிஸ்ரப்ஷன் ஆகுதுல. இன்னொன்னு கில்லோட அந்த T20 numbers பெருசா கிடையாது. நீங்க வந்து ப்ராடிஜி ப்ராடிஜின்னு எல்லாமே கொடுக்குறீங்க. இதே மாதிரி ஒரு லாங் ரோப்
ரிசர்வ்ல இருக்க எஸ்எஸ்வியோட ஆவரேஜ் கூட அவர் கிடையாதுல்ல. லைக் எப்படி ஸ்டாட்டா பார்த்தோம்.
எக்ஸாக்ட்லி உங்களுக்கு டேட்டா பார்த்து தெரியும். இன்னொன்னு இதே மாதிரி வந்து ஒரு பிளேயரு ஒரு ஃபார்மேட்ல ஸ்ட்ராங்கர். இப்போ வந்து ஜோ ரூட் வந்து அருமையான பிளேயர், சூப்பரான பிளேயர். எங்க உங்களுக்கு வந்து டெஸ்ட்ல. ஓடிஐல ஓகே ஆவரேஜ், T20 சுத்தமா அவர் ட்ரை பண்ணதே கிடையாது. இப்போ அந்த ஸ்கூப் ஷாட் ஆடுறாரு, ரேம் ஷாட் ஆடுறாருன்னு சொல்லிட்டு அவர் T20 கொண்டு போனா எவ்வளவு ஒரு முட்டாள்தனமா இருக்குமோ, ஆல்மோஸ்ட் அதே மாதிரி மட்டும் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து சுப்மன் கில்ல வந்து உள்ள கொண்டு வருது. நீங்க அவர் சும்மா வந்தாலும் பரவாயில்ல, இப்போ அவரை வந்து நீங்க வந்து என்னவா கொண்டு வரீங்க, வைஸ் கேப்டனா கொண்டு வரீங்க. கிட்டத்தட்ட இந்த வைஸ் கேப்டன் இதே ஏக கேப்டனாச்சு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் மாறிட்டு இருக்காங்க. அந்த வைஸ் கேப்டனுங்கிறது அந்த நம்ம சேர் வந்து விளையாடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி மிஸ் ஆயிட்டே இருக்கு. ஹார்திக் பாண்டியா சொன்னாங்க, அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அக்ஷர் பட்டேல்னு சொன்னாங்க, அடுத்து ஜஸ்பிரித் பும்ரா அவர் வந்தாங்க, இப்போ வந்து சம்மந்தமே இல்லாம வந்து சுப்மன் கில் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மியூசிக்கல் சேர்ல வந்து இப்போ சூரியகுமார் யாதவ் யார்கிட்ட இப்போ ஒப்பீனியன் கேட்பாங்க? இப்போ எல்லாமே ஒரே டீம்ல இருக்காங்க. ஒரு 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 வைஸ் கேப்டன் அப்படின்னு இப்போ வந்து சுப்மன் கில் கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம் வச்சுங்களேன். அங்க அக்ஷர் பட்டேல் எப்பா நான் தான்ப்பா போன சீசன் வரைக்கும் நான் தான் இருந்தேன், அதுக்கு முன்னாடி வந்து ஹர்திக் பாண்டியா, அதுக்கு முன்னாடி ஜஸ்பிரித், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பேசுவாங்கல்ல. ஸோ ஏன் இந்த ஒரு கன்ஃபியூஷன் ஏன் அந்த கேப்டன் கொடுக்குறீங்க, ஆன்ஃபீல்ட் கேப்டன் ஏன் கொடுக்குறீங்க? நீங்க குரூம் பண்ணுங்க, பிரச்சனையே இல்லை. ஒரு ஃபார்மேட்ல லாங் ரோப் கொடுங்க, டெஸ்ட்லயும் ஸ்பெஷலிஸ்ட் பேட்டர் கொடுங்க, சூப்பரா கொடுங்க, பிரச்சனையே கிடையாது. இல்ல ஓடிஐயா பிரச்சனையே இல்லை கொடுங்க. இது உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மேட் வேற. இந்த ஷார்ட் ஃபார்மேட்ல இவரை விட அச்சு பொழக்கிற பசங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ரகுவன்ஷி சூரியவன்ஷின்னு சொல்லிட்டு ரெண்டு வன்ஷி பசங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அண்டர் ஏஜ்ல இருந்து பசங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களா உள்ள வராங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்கள வந்து அந்த ஸ்லாட்ல வச்சு ஆடினா தான் ஆட முடியும். இப்போ அவர் வந்து இல்ல இல்ல நேச்சுரலா நீ ஆடுறத நீ மாத்தி இப்படி ஆடினா முடியவே முடியாது. இப்போ சஞ்சு சாம்சன் ஐடியல் கேஸ் வந்து ஆக போகுது. இப்போ சுப்மன் கில் உள்ள வந்ததுனால லைன் அப்ல யாரோட ஸ்பாட் மிகப்பெரிய அடி வாங்குதுன்னா சஞ்சு சாம்சனோட ஸ்பாட். ஏன்னா அவரு கீழே இறங்கி ஆட மாட்டாரு. சுப்மன் கில்லு கீழே அடி ஆட தெரியாது. சுப்மன் கில் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒன் டவுன் வச்சாலும் இல்ல ஒன் டவுன் வச்சீங்கன்னா டப்பு டப்பு அப்படியே அந்த எல்லாருமே அவங்களோட ஃபேவரட் பொசிஷன், அவங்க ஸ்பெஷலிஸ்ட் பொசிஷன்ல இருந்து ஒரு பொசிஷன் தள்ளி ஆடுறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நீங்க எப்போ பண்றீங்க? இன்னும் ஒரு 8 மாசத்துல வந்து வரப்போற வேர்ல்டுக்கு முன்னாடி பண்றீங்க. ஸோ is it இந்த ரிஸ்க் தேவையா நமக்கு? அது ஹோம் நடக்க போற வேர்ல்டு கப், நம்ம டைட்டில் டிஃபென்ஸ், இது தேவையானா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு unwanted risk, unwanted experiment. Shubman Gill okay, ODI groom பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. இல்ல வந்து T20 ஐ மீன் என்ன டெஸ்ட்ல குரூம் பண்ணுங்க. கிரிட்டிக்கல் மேனா ஒருத்தன் வந்து ரிசோர்ஸா வந்து டைம் இன் டைம் அவுட் போட்டிருக்கான். மிடில் ஓவர்ஸ்ல வந்து ஸ்பின் அடிக்கிறதுல வந்து பயங்கரமான வந்து எக்ஸ்பர்ட். தென் வந்து கூட கேப்டன்சில வந்து அவனோட பிரான்ச்சைஸ்க்கு வந்து சூப்பரா வந்து he brought the best out of his franchise அப்படின்னு இருக்கும்போது I would say Shreyas Iyer தான் நீங்க வந்து வச்சிருக்கணும். சுப்மன் கில் தேவை கிடையாது T20 setup பொறுத்த வரைக்கும். எங்க 3 டிஃப்ரெண்ட் IPL டீமை ஃபைனல் கூட்டு போயிருக்காருங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? டெல்லி கேபிட்டல்ஸ் கூட்டு போயிருக்காரு, தென் வந்து KKR finals கூட்டு போனாரு, பஞ்சாப் கூட்டு போனாரு. Delhi Capitals against Mumbai Indians final, okay, அந்த மும்பை இந்தியன்ஸ் அடிக்கிற அளவுக்கு இவங்க கேபிலிட்டி இல்லைனாலும் செகண்ட் பெஸ்ட் டீம் அந்த சீசன்ல இவங்க தான். ஸோ அது ஒரு சாம்பிள். அதுக்கடுத்து அடுத்தது 2 வருஷம் கேப்லேயே வந்து திருப்பி KKR வந்து இந்த மாதிரி கொண்டு வந்தார். 2-3 வருஷம் கேப்லேயே KKR கூட்டு வந்தாரு, அதை பாருங்க. அதுக்கு அடுத்த வருஷம் பஞ்சாபை கூட்டு வந்தாரு. ஓகே, KKR நீங்க என்ன சொன்னீங்க? எப்பா அவரு இவருப்பா சந்திரகாந்த் பண்டிட்பா, மார்னே மார்க்கல்பா, கௌதம் கம்பீர் பானே, நீங்க கம்ப்ளீட் செட்டப், டிஃபரெண்ட் செட்டப் பஞ்சாப்ல எப்படி வந்தாரு?
Credit where it's due. Shubman Gill generation தப்பே இல்லை. பட் ஹீஸ் இங்க ஒருத்தன் டைம் அண்ட் டைம் அவுட் அவனோட எஃபர்ட்டை போட்டிருக்கான். டைம் அண்ட் டைம் அவுட் வந்து அவன் வந்து ஹார்ட் ஒர்க்கை கொடுத்துருக்கான். டைம் அண்ட் டைம் அவுட் அவன் வந்து பிளேயர்ஸ்க்கு பெஸ்ட்டை வாங்கியிருக்கிறான். கன்சிஸ்டா ப்ரூவ் பண்ணிருக்கான். He's been consistent. எந்த பிசிசிஐ வந்து அவரை ஸ்னப் பண்ணிச்சோ திருப்பி அதே பிசிசிஐ கான்ட்ராக்டை கொடுத்து அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி அந்த பிளேசர் போடுறதுல ஒரு ஸ்வாகோட வந்து போடுவார். He showing the swag, give it. நீங்க சும்மா வந்து தேவையில்லாம பிளேயர் வர்சஸ் ஸ்டார், நாங்க சூப்பர் ஸ்டார் அந்த கான்ட்ராக்ட் கொண்டு வராதீங்க. இங்க ஒருத்தர் he's ready to take in line, next five in line இருக்காரு. கிரெடிட் பண்ணுங்க. அதை மட்டும் அந்த ரிஸ்கை இப்போ எடுக்கிறது, இப்போ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தேவையே கிடையாது, especially when you have title defence.
Okay sir. இப்போ ஒவ்வொரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்லயும் வந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல சொல்றது என்னன்னா, யூத் அண்ட் then வந்து we are focusing future அப்படின்றாங்கல்ல. இந்த மாதிரியான இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதை வச்சு அவங்க இந்த டேர்மை வச்சு ஈஸியா தப்பிச்சிடுறாங்களா அவங்களுடைய?
See, இப்போ இவங்க வந்து என்ன பயப்படுறாங்கன்னா, நிறைய டீம் அந்த ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ்ல இருக்கும்போது வந்து நிறைய வந்து அந்த ஒரு மாதிரி வந்து ஒரு அவங்களோட அந்த ட்ராக் ரெக்கார்டு அப்படியே ஒரு மாதிரி ஸ்லம்ப் ஆகும். இது ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்திருக்கு, ஸ்ரீலங்காவுக்கும் ஸ்ரீலங்காவோட அந்த ஃபாலும் அப்படிதான் நம்ம பார்த்தோம். அந்த ஒரு ஸ்லம்ப் தான் பார்த்தோம். சேம் வித் பாகிஸ்தான், அவங்களோட அந்த ஒரு லெஜெண்டரி அந்த உங்களுக்கு மிஸ்பா உள்ள அப்புறம் அவங்களாம் அந்த அந்த போனபோது ஒரு பெரிய ஒரு ஸ்லம்பை வந்து we have seen across இந்த ஸ்லம்ப் வந்து அந்த ஒரு லெஜெண்ட்ஸ் போகும்போது அந்த ஒரு ஸ்லம்ப் இருக்கும். இவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, அந்த லெஜெண்டரி பொசிஷனை நம்ம வந்து ரீஃபில் பண்ண முடியாது, but let's try to push in people who at least show the glimpses of that greatness. இப்போ உங்களுக்கு வந்து அவசர அவசரமா வந்து விராட் கோலியும் ரோஹித் சர்மாவையும் டெஸ்ட்ல இருந்து வெளில வர காரணம் என்னன்னா, ஏன்னா அடுத்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளுக்கு அவங்க இருப்பாங்களான்னு தெரியாது. ஏஜ் ஃபேக்டர் ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் அப்படி இருந்தாலும் அவங்களோட பெஸ்ட்ல இருப்பாங்களான்னு தெரியாது. இன்ஜுரி ஃப்ரீயா இல்ல வந்து ஃபார்ம் கன்சிஸ்டன்டா வச்சுட்டு இருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ பழைய ஆட்கள் இந்த லெஜெண்ட்ஸை வந்து நம்பி நம்ம உள்ள இறங்குறது, யங்ஸ்டர்ஸ் வச்சு இறங்கலாம் அப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. விச் ஒரு லாங் ஃபோர் சைட்டட் இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயம், but not at the cost of இன்னொரு யங்ஸ்டரை ஸ்னப் பண்ணி ஒரு ஸ்னப் பண்ணணும் அவசியமே கிடையாதுல்ல. சர்ஃப்ராஸ் கான் பயங்கரமா ஒரு ஹைப் எடுத்து வந்தீங்க. ஒரு ரெண்டு சீசன் ரெண்டு இது சான்ஸ் கொடுத்தீங்க. ஒரு ரெண்டு டோர் உள்ள வந்து சான்ஸ் கொடுத்தீங்க. அதுலயும் ஒரு மேட்ச் சூப்பரா 100 அடிச்சாரு. அப்புறம் ஃபிட்னஸ்ன்னு சொல்லி இப்போ வந்து அமுச்சு விட்டீங்க. இப்போ வெறித்தனமா ஒர்க் அவுட் பண்ணி பயங்கரமா மாறி வந்திருக்கிறாரு. இப்போ சர்ஃப்ராஸ் கான் எங்க ஃபில் பண்ண போறீங்க? இந்தியால டெஸ்ட் லைன் எங்க செட் பண்ண போறீங்க? ப்ராஜெக்ட் நிதிஷ்குமார் ரெட்டி, இவர் தான் நாங்க ஃபியூச்சரா பாக்குறோம், இவர் வந்து ஆல் ஃபார்மேட் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க. பாவம், இப்போ அவர் வந்து இன்ஜுரி சொன்னா மறுபடியும் போய் மாட்டிக்கிட்டாரு. ஒரு இன்ஜுரி ஃபிளக்ஸ்ல போய் மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா ஹர்திக் பாண்டியாமா நீங்க கொண்டு வர பாத்தீங்க, ஹர்திக் பாண்டியா கிடையவே கிடையாது. ஹர்திக் ஒரு ஹர்திக் பாண்டியா தான். அதுக்கடுத்து இப்போ ஒரு இதுவே கிடையவே கிடையாது. சிவம் டூபேயால டெஸ்ட்டும் ஆட முடியாது, ஓடி ஆட முடியாது. நிதிஷ் ரெட்டியால வந்து டெஸ்ட்ல ஆடி முடிச்சுட்டு வந்து அதே மாதிரி ஆட முடியும். இப்போ இன்ஜுரியில புரியுதா? இவங்க அவங்க வந்து அந்த யூத் அதுன்னு ஃபோக்கஸ் பண்ணும்போது pulling in people, but அந்த கிளிம்சஸ்ன்னு கொண்டு வரவங்க என்ன பிரச்சனை ஆறாங்கன்னு. இது நம்மள மாதிரி கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட டேலண்ட் பூல் இருக்கு. ஸோ அதை வந்து இவனை புல் பண்ணி அவனை புல் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுலயுமே வந்து டிசர்விங் பீப்புள் சான்ஸ் கிடைக்காம தான் போயிட்டு இருப்பாங்க. நல்ல எக்ஸாம்பிள் டெஸ்ட்ல அபிமன்யு ஈஸ்வரன். உங்களுக்கு வந்து அவரும் யூத் தான், அவரும் உங்களுக்கு வந்து பயங்கரமான டேலண்ட் தான். ஏன் இன்னும் காலப் வரல? எல்லா டூர்லையும் டிஃபால்ட்டா ஒரு பேர் இருக்கும், ஆனா ஒரு மேட்சும் காலப் வரல. இப்போ நடந்த இந்த இங்கிலாந்து டூர்லயே பாருங்க, உங்களுக்கு சாய் சுதர்ஷனுக்கு எவ்வளவு சான்ஸ் கிடைச்சு, கருண் நாயருக்கு எவ்வளவு சான்ஸ் கிடைச்சது. சாய் சுதர்ஷன் அட்லீஸ்ட் கிடைச்ச ரெண்டாவது சான்ஸ்ல ஒரு 50 அடிச்சு வச்சாரு, என்ன பண்ணாரு. கருண் நாயருக்கு this இந்த இப்போ there should be same yardstick for all. இவருக்கு ஒன்னா அதே யார்ஸ்டிக் எல்லாருக்கும் அப்படி இருக்கணும். பட் அப்படி இருக்க மாட்டேங்குது. அப்ப அப்பேரண்ட்லி சில பிளேயர்ஸ்க்கு வந்து யார்ட் ஸ்டிக் ரொம்ப நியரா இருக்கு, சில பிளேயர்ஸ் அந்த யார்ட் ஸ்டிக் ரொம்ப ஃபாரா இருக்கு. இது செலெக்ஷன் டைலமாவா இல்ல ரீசன்சி பயாஸா என்னன்னு தெரியல. பட் this exist. இப்படி இந்த மாதிரி ஒரு பயாஸ் இருந்துட்டு செலக்டர்ஸ் இந்த மாதிரி சும்மா போயிட்டு இருக்கும். நம்மள என்ன கேட்கறாங்க செலக்டர்ஸ், யாரு யார் ஃபீல் பண்ண முடியும் சார்? எங்களுக்கு வந்து கேமை பார்க்க தெரியும், கேம் அனலைஸ் பண்ண நீங்க தான் அங்க you running the show, you know it better. இப்போ நீங்களும் நானும் பாக்குற மேட்சஸை விட அவங்க பாக்குற மேட்சஸ் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு அதான் role, travel length and breadth of India to find talents, to find people who are good at it, to rate them, to analyse them, to உங்களுக்கு வந்து டு நர்ச்சர் தெம். இது அவங்களோட வேலை. அவங்க நம்ம கிட்ட கேட்கறாங்க யாரை ரீப்ளேஸ் பண்றது, அவர் தப்பு இல்லை எங்க தப்பும் இல்லை, நாங்க யாரை ரீப்ளேஸ் பண்றது, இது பதில் கிடையாது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னொரு டாபிக்ல நம்ம அடுத்து சந்திக்கலாம் சார்.
ஷுவர் சந்தோஷ், சீக்கிரமா சந்திப்போம்.